பிரான்சில் உள்ள பல மில்லியன் தனியார் துறை ஊழியர்கள் தங்களது டிசம்பர் மாத சம்பளத்துடன் பதிமூன்றாவது மாத போனஸை பெற உள்ளனர். இந்த போனஸ் பிரெஞ்சு சட்டத்தின் கீழ் அனைத்து நிறுவனங்களுக்கும் கட்டாயமானது அல்ல என்றாலும் வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் அல்ல கூட்டு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பல நிறுவனங்கள் இதனை தங்களது ஊழியர்களுக்கு வழங்குகின்றன. இந்த போனஸ் தொகை வழங்கப்படும் விகிதம் நிறுவனத்திற்கு நிறுவனம் மாறுபடுகிறது. பெரும்பாலும் நிறுவனங்கள் டிசம்பர் மாதத்தில் முழு தொகையையும் வழங்குகின்றது. சில நிறுவனங்கள் ஜூன் மற்றும் டிசம்பர் என இரண்டு தவணைகளாகவோ அல்லது சில நேரங்களில் மூன்று தவணைகளாகவோ வழங்குகின்றன. சில தொழில் வழங்குநர்கள் போனஸ் தொகையை பன்னிரண்டால் வகுத்து ஒவ்வொரு மாத சம்பளத்துடனும் கூடுதலாக பன்னிரண்டில் ஒரு பங்கு என்ற அடிப்படையில் ஆண்டு முழுவதும் பகிர்ந்து வழங்குகின்றனர். ஊழியருக்கு அவசர பண தேவை ஏற்பட்டால் மனிதவளத்துறையிடம் கோரிக்கை விடுத்து இந்த போனஸ் தொகையை முன்கூட்டியே பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதனை ஏற்கவோ அல்லது மறுக்கவோ உங்கள் தொழில் வழங்குநர்களுக்கு உரிமை உண்டு என்றாலும் நடைமுறையில் இத்தகைய கோரிக்கைகள் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இது எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க ஊழியர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகின்றது. போனஸ் தொகையின் அளவு பொதுவாக உங்களது மாத மொத்த சம்பளத்திற்கு நிகராக இருக்கும். ஆண்டில் நீங்கள் எனினும் நீங்கள் எந்த ஆண்டில் இடையில் பணியில் சேர்ந்திருந்தால் பணியாற்றிய மாதங்களுக்கு ஏற்ப விகிதாசார அடிப்படையில் தொகை கணக்கிடப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.